D N G CREATIONS நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம புஷ்கர் சந்தைக்கு போயிருந்தேங்க. நம்ம ஊர் அந்தியூர் சந்தை மாதிரி பெரிய சந்தை. ராஜஸ்தான் சீரியஸில் நிறைய வீடியோக்கள் வரப்போகுதுங்க, பின் தொடர்ந்து பாருங்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வரையில பர்பஸ்தர் அப்படிங்கிற ஒரு ஊரில் குஞ்சாமன் சிட்டி அப்படிங்கிற மாவட்டத்தில் ஒரு சின்ன கோசாலைங்க. அங்கே மாவட்டத்துக்கு மாவட்டம், தாலுக்காக்கு தாலுக்கா கோசாலை இருக்குங்க. இந்த கோசாலையில் கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே மாடுகள் இருக்கு. காலையில் தீவனமும் தண்ணியும் வச்சு அவங்க இது பண்ணி விட்ருவாங்க. கால்நடைகள்னால் காலார நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே அந்தந்த பக்கம் போகுங்க. அங்கே புறம்போக்குகள் நிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்புறம் அங்கங்கே இருக்கிற விவசாயிங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணம் கோமியத்துக்காக அவங்களும் கொஞ்சம் தீவனம் கொடுப்பாங்க. அது அங்கே கொஞ்ச நேரம் இருக்கும். அங்கே மா வீடு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்குன்னு தினம் தீவனம் அவங்க வீட்டில் மீதி ஆகிறது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட மனுஷங்க மாதிரியே அது ஒவ்வொரு இந்த நேரத்துக்கு அந்தந்த பகுதியில் போகும். அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா முழுக்கவும் நாட்டு மாடுகள் தாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நாட்டு மாடுகள் தாங்க அதுதான் இருக்குது. இயற்கையாகவே பயிராயிக்குது, காளையும் அதுக்குள்ளேயே இருக்குது. இயற்கை விவசாயம் அவங்க இன்னும் உயிர் போடதாங்க இருக்குது. அவ்வளோ தூரம் சுற்றுனதும் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் கோழி கடையும் இல்லைங்க, பெருசாக சில்லி கடையும் இல்லை. முக்கியமாக மருத்துவமனைகள் நம்ம ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாலைக்கு அஞ்சு இருக்குது. ஆனால் அங்கே மொத்தத்துக்குமே மருத்துவமனைகள் கண்ணிலேயே படலைங்க. பாருங்கள், இது ராஜஸ்தான் சீரியஸுங்க. நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வரும், தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மேலும் எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னா எங்களுடைய முகநூல் குழுவில் இணைஞ்சு பயணிங்க. ஃபேஸ்புக் குரூப் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜையும் பின்தொடருங்க. நன்றி, வணக்கம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க.